உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். விவாகரத்து வழக்கு நடக்கும்போதே கணவன் வேறொரு பெண்ணுடன் சேர்ந்து வாழ்வது குற்றமா? இது தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கில் கணவன் மனைவி தன்னை கொடுமைப்படுத்துவதாக கூறி விவாகரத்து வேண்டும் என்று சொல்லி குடும்ப நல நீதிமன்றத்திலே அவர் விவாகரத்து மனுவை தாக்கல் செய்கிறார். விசாரணை செய்த குடும்ப நல நீதிமன்றமானது கணவனுக்கு விவாகரத்தை வழங்கிவிடுகிறது. அதன் பிற்பாடு மனைவியானவர் இவருக்கு, அதாவது அந்த கணவனுக்கு கொடுத்த விவாகரத்தானது ரத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் விவாகரத்து வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுதே கணவனானவர் வேறொரு பெண்ணுடன் திருமணம் செய்து கொண்டு அவருடன் சேர்ந்து வாழுகிறார். ஆகவே அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் மேல்முறையீடு டெல்லி உயர்நீதிமன்றத்திலே செய்கிறார். விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் இனிமேல் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வாழவே வாய்ப்பில்லை என்கின்ற அந்த சூழல் இருக்கின்ற பொழுது விவாகரத்து வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுதே கணவனானவர் வேறொரு பெண்ணுடன் சேர்ந்து வாழ்வது குற்றம் இல்லை என்று சொல்லி கணவன் கேட்ட விவாகரத்தை இந்த நீதிமன்றமானது வழங்கி உத்தரவிடுகிறது என்று சொல்லி இந்த தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.